ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னென்னா, இந்தியாவின் முன்னாள் பிரதம மந்திரியான ராஜீவ் காந்திக்கும் இத்தாலியில் பிறந்து தற்போது வரை இந்திய காங்கிரசுக்கு தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் சோனியா காந்திக்கும் பிறந்தது சிங்கம். அந்த சிங்கத்தின் மறுபெயர்தான் ராகுல் காந்தி என்று அவர்களின் தொண்டர்கள் அன்போடு அழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இளைஞரை பற்றியும் பயமறியாத ராகுல் காந்தியை பற்றி தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகுல் காந்தி அவருடைய பாட்டி முன்னாள் பிரதம மந்திரி இந்திரா காந்தி, அவருடைய பாட்டனார் இந்தியாவின் சிறப்புமிக்க முதல் பிரதம மந்திரியான நமது ஜவஹர்லால் நேரு, அவருடைய முப்பாட்டனார் சுதந்திர விடுதலை இயக்கத்தின் தனித்துவம் வாய்ந்த தலைவரான மோதிலால் நேரு. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சகாப்தம் நிறைந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் ராகுல் காந்தி. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்ட் இருக்கிற மாதிரியே இருக்காது அவரை பார்த்தா. ஏன்னா அவருடைய மிகப்பெரிய வலிமை அவரின் எளிமை. 1991ஆம் ஆண்டு இவரது தந்தை ராஜீவ்காந்தி அவர்கள் பிரச்சாரத்திற்காக தமிழ்நாடு சென்றபோது படுகொலை செய்யப்பட்டார். அவரின் மரணம் ராகுல் காந்தியை மிகவும் கொடுமையாக பாதித்தது. பிறகு பாதுகாப்பு கருதி இவர் படிப்பை ஐக்கிய அமெரிக்கா நாடுகளில் தொடர்ந்தார். ராகுல் காந்தி தனது பட்டப்படிப்பை முடித்த பின்பு மைக்கேல் போர்டர்ஸ் நிறுவனம் என்று ஒரு நிறுவனத்தில் 3 ஆண்டுகள் பணிபுரிந்தார். இவர் யார் என்று காட்டிக்கொள்ளாமல் சக ஊழியருடன் சகஜமாக பழகி அந்த 3 ஆண்டுகள் பணிபுரிந்தார் ராகுல் காந்தி. 2003ஆம் ஆண்டில் இவர் தேசிய அரசியலுக்கு வரப்போவதாக ஊடகங்கள் பரவலாக செய்திகளை வெளியிட்டன. ஆனாலும் இவர் அதை உறுதிப்படுத்தவில்லை. ராகுல் காந்தி 2004ஆம் ஆண்டு அரசியலில் களமிறங்கப் போவதாக அறிவித்தார். இந்தியாவின் நாடாளுமன்றத்தின் கீழ் சபையான லோக்சபாவிற்கு மே 2004 நடைபெற்ற தேர்தலில் தனது தந்தையின் தொகுதியான உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அமேதியில் தான் போட்டியிடப் போவதாக அறிவித்தார். இவர் இந்தியாவின் தலைசிறந்த அரசியல் குடும்பத்தின் இளம் உறுப்பினர் என்ற முறையில் காங்கிரஸ் கட்சியின் அரசியல் எதிர்காலத்தை இந்தியாவின் இளைய தலைமுறைக்கு ஒருவராக இருந்து சீரமைக்க முடியும் என்ற நம்பிக்கையும் வெளிநாட்டு ஊடகங்களுக்கு இவர் அளித்த நேர்காணலிலே அறியலாம். அந்த தேர்தலில் ராகுல் காந்தி தனக்கு எதிரே நின்ற பிஜேபி வேட்பாளரை விட 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
பிறகு 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் 24இல் Congress கட்சியின் செயல் அலுவலகத்தில் நடந்த கட்சியின் மறுசீரமைப்பில் ராகுல் காந்தி அகில இந்திய Congress கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். பிறகு 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் அன்று Congress தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ராகுல் காந்தி. அந்த சமயத்தில் இவர் 6 வாரங்களில் சுமார் 125 பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று பேசினார். பிறகு 2024ஆம் ஆண்டு தேர்தலில் மறுபடியும் தைரியமாக இரு தொகுதியில் போட்டியிட்டார் ராகுல் காந்தி. ஒன்று வயநாடு, இன்னொன்று ரேபரலி என்ற தொகுதியில் போட்டியிட்டார். இதில் இரண்டிலும் வெற்றி கண்டார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தி கடந்து வந்த பாதையை பற்றி பார்த்தோம். இப்பொழுது ராகுல் காந்தி சந்தித்த பிரச்சனைகளையும் அவரின் எளிமையான குணத்தை பற்றி பார்ப்போம். 2019ஆம் ஆண்டு ராகுல் காந்திக்கு சோதனை காலம் ஆரம்பித்தது. ராகுல் காந்தி மீது அவதூறு வழக்கை குஜராத் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர் பூர்ணேஷ் மோடி என்பவர் வழக்கு பதிவு செய்தார். 23 மார்ச் 2023 அன்று சூரத் நீதிமன்றம் அவதூறு வழக்கில் குற்றத்தை உறுதி செய்து ராகுல் காந்திக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை வழங்கியது. அன்று மக்களவைத் தலைவராக இருந்த ஓம் பிர்லா குற்ற வழக்கில் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற ராகுல் காந்தி மக்களவை உறுப்பினராக தகுதியற்றவர் என காரணம் காட்டி இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 102இன் கீழ் ராகுல் காந்தி மக்களவை உறுப்பினராக நீடிப்பதிலிருந்து தகுதி நீக்கம் செய்து உத்தரவிட்டார். அந்த 2 ஆண்டு சிறை தண்டனையை மனமாற ஏற்கிறேன் என்று பொன் சிரிப்புடன் அவரின் எளிமையான குணத்தில் ஏற்றார். இது மட்டுமா, ராகுல் காந்தியை பற்றி விமர்சனங்கள் வந்த வண்ணமே இருந்தது. தோல்வியை கண்டு அஞ்சவும் இல்லை, அவர் மீது வைக்கும் விமர்சனங்களை கண்டு நேரத்தை வீணடிக்கவும் இல்லை. ஒரு சில நேரங்களில் ஒரு சில நபர்கள் இவரை பட்டப்பெயர் வைத்து கிண்டல் செய்தார்கள். ராகுலை பப்பு என்று அழைத்தார்கள். அந்த பப்பு தான் இன்று பாஷாவாக மாறி இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக நின்று கொண்டிருக்கிறார். ராகுல் காந்தி வருவதற்கு முன்பு இளைஞர் காங்கிரஸில் சுமார் 2 லட்சம் உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக இருந்தது. ஆனால் ராகுல் காந்தியின் வருகைக்கு பின்பு அவரின் பேச்சுகளை கேட்டு வியந்து சுமார் 25 லட்சம் இளைஞர்களை கொண்டு வந்து காங்கிரஸில் சேர்த்த பெருமைக்குரியவரே நமது ராகுல். மற்ற அரசியல் தலைவர்களிடமிருந்து மிகவும் தனியாகவே தெரிந்தார் ராகுல் காந்தி. காரணம் என்னவென்றால் அவரின் நடைப்பயணம், யாத்திரைகள் அனைத்துமே மக்களோடு மக்களாகவே இருந்தது. அவர் மக்களோடு மக்களாகவே பயணித்து கொண்டே இருந்தார். இப்படிப்பட்ட சிம்பிள் மேன் ராகுல் காந்தி ஒரு கல்லூரியில் உரையாடி கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் அங்கிருந்த ஒரு மாணவி ராகுல் சார் என்று அழைத்த பிறகு ராகுல் காந்தி கால்மி அசே ராகுல் என்று கூறினார்.
அந்த இடத்தில் அனைத்து மாணவர்களும் ஆச்சரியப்பட்டனர். ஒரு நேரு குடும்பத்தின் ஒரு மிகப்பெரிய அரசியல் குடும்பத்தின் வாரிசு, இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் குடும்பம், காங்கிரஸ் கட்சியின் தலைவர். ஆனால் அவர் ஒரு மாணவியிடம் என்னை ராகுல் என்று அழைத்தாலே போதும் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட ஒரு எளிமையான மனிதர் அரசியலில் இருப்பது மிகவும் ஆச்சரியத்தை தருகிறது. மற்றவரின் கருத்தை பொறுமையாக கேட்கக்கூடிய ராகுல் காந்தி தனது கருத்தை மிகவும் தைரியமாக வெளிப்படையாக கூறுவார். சமீபத்தில் பெண் விவசாயிகள் ராகுல் குடும்பத்தை சந்தித்த பொழுது சோனியா காந்தியிடம் ராகுலுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று கூறினார்கள். அங்கே சோனியா காந்தி நீங்களே பெண் பாருங்கள் என்று அந்த விவசாயிகளிடம் திரும்பவும் கூறிய போது ராகுல் ஒரு 54 வயது இளைஞன் போல் இல்லாமல் சிறு குழந்தை போல் சிரித்து கொண்டே இருந்தார். ஆமாம், ராகுலுக்கு 54 வயது. ஆனால் அவரை பார்த்தால் 54 வயதிலும் ஃபிட்டான ஒரு அரசியல் தலைவர் நமது காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியே ஆகும். ராகுல் காந்தியின் படை தளபதியாக இன்று வரை பக்க துணையாகவும் இருந்து கொண்டிருக்கிறார் அவரின் சகோதரியான பிரியங்கா காந்தி. ராகுல் காந்தியின் சிறந்த குணங்களில் ஒன்றை நான் உங்களிடம் பகிர்கிறேன். சமீபத்தில் ராகுலின் வெற்றியை காங்கிரஸ் சந்தோஷமாக கொண்டாடினார்கள். அந்த சமயத்தில் காங்கிரசுடன் போட்டியிட்டு தோல்வியுற்ற ஒரு நபரை சில காங்கிரஸ் தொண்டர்கள் கேலி செய்வதாக கேள்விப்பட்டு நமது ராகுல் காங்கிரசுக்கு ஒரு கட்டளையிட்டார். நமது காங்கிரஸ் கட்சியுடன் நின்று தோல்வியுற்ற யாரையும் விமர்சிக்க கூடாது, அது நமது கட்சியின் வேலை இல்லை என்று தொண்டர்களுக்கு உத்தரவிட்டார். இங்கே அவரின் சிறந்த குணமும் மற்றவரை மதிக்கும் பண்பும் தெரிந்தது. வெற்றியை கண்டு திமிரும் இல்லை, தோல்வியை கண்டு தோண்டதும் இல்லை ராகுல் காந்தி. ஊடகங்கள் காங்கிரஸை தவறாகவே எழுதி கொண்டிருந்த சமயத்தில் 2004ஆம் ஆண்டில் 2024இல் காங்கிரசின் வெற்றிகளை கண்டு ஊடகங்கள் மீண்டும் காங்கிரஸ் எழுந்து விட்டது, எழுச்சி வந்து விட்டது என்று கூறினார்கள். அதற்கு முக்கிய காரணமே ஒரு காலத்தில் பப்பு சின்ன சிறுவன் என்று கேலியாக மற்றவர்கள் கிண்டல் செய்த இன்று simplicity and bold man ராகுல் காந்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் ஒரு அரசியல் தலைவர் தேர்ந்தெடுத்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.